வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா UAN number, அதாவது universal account number, E P F O number இருக்குது இல்லைங்களா? அது சில பேருக்கு வந்து அவங்க ஒர்க் பண்ணுற இடத்துல கொடுத்துருப்பாங்க. சில பேர் ஒர்க் பண்ணியிருப்பாங்க, அப்புறம் கண்டினியூஸாக ஒர்க் பண்ணிட்டு அப்புறம் நின்றுட்டுருப்பாங்க ஜாப்லேருந்து. அவங்களுக்கு அந்த நம்பர் தெரியாமல் போயிட்டுருக்கும். ஒர்க் பண்ணுறவங்களுக்கே சில பேருக்கு அந்த நம்பர் தெரியாமல் இருக்கும். மேக்ஸிமம் அவங்களுடைய பே ஸ்லிப்பில் அந்த UAN நம்பர் வந்துடும். சில பேர் தெரியாதவங்க அதை எப்படி கண்டுபிடிக்கலான்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு அதுக்கான அஃபிஷியல் வெப்சைட்டில் போய் போய்க்குவோம். ஃபஸ்ட்டு க்ரோம் போயிட்டு UAN அப்படின்னு போட்டு சர்ச் பண்ணுங்கள். அதில் first link U A N employees provident fund organisation, அதை கிளிக் பண்ணிங்கனாக்கா இதுமாரி அஃபிஷியல் வெப்சைட் ஓப்பன் ஆகும். இதில் கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கனாக்கா நோ your யூஏஎன்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட ரிஜிஸ்டர்ட் மொபைல் நம்பர், அதாவது UAN வெப்சைட்டில் உங்கள் மொபைல் நம்பர் எந்த நம்பர் லிங்க் ஆகிருக்கோ அந்த மொபைல் நம்பரை நீங்கள் இதில் இருந்து டைப் பண்ணிக்கோங்க. கரெக்டாக அந்த நம்பர் போட்டுக்கோங்க. கீழே அந்த கேப்சா இருக்கும், அந்த கேப்சாவை கரெக்டாக டைப் பண்ணிக்கோங்க. ரிக்வெஸ்ட் ஓடிபி கொடுத்தீங்கன்னாக்கா சென்ட் ஆகும். ஓடிபி அந்த ரிஜிஸ்டர் மொபைல் நம்பருக்கு ஓடிபி, அந்த ஓடிபியை இந்த இதில் வந்து ஆப் இந்த ஆப்ஷனில் வந்து என்டர் பண்ணிக்கோங்க. ஓடிபி போட்டு கீழே வந்து அந்த கேப்சாவை கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு வேலிடேட் ஓடிபின்னு கொடுங்க.
இது போல் ஓடிபி வேலிடேஷன் சக்ஸஸ்ஃபுல்னு வரும். ஓகே கொடுத்துக்கோங்க. இதில் உங்களோட நேமு, அதாவது நீங்கள் ஒர்க் பண்ணுறப்போ அவங்க எப்படி நேம் கொடுத்துருக்காங்களோ அந்த நேம் கரெக்டாக அதில் அவங்க பே ஸ்லிப்பில் வர மாரியே கொடுத்துடணும். கரெக்டாக கொடுக்கணும். டேட் ஆஃப் பர்த்து, அதே போல் ஆதார் கார்டு செலக்ட் பண்ணி ஆதார் நம்பர் கொடுத்து கேப்சா கொடுத்து சர்ச் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நேம், உங்களோட நேம் கொடுத்துக்கோங்க. அடுத்தது உங்கள் டேட் ஆஃப் பர்த்து, கீழே உங்கள் ஆதார் நம்பர் கொடுத்துக்கோங்க. ஷோ my UAN இருக்கு இல்லைங்களா, கிளிக் பண்ணிக்கோங்க. கரெக்டாக கொடுத்து ஆதார் நம்பர் மட்டும் கரெக்டாக கொடுத்துக்கோங்க. இப்போது உங்களுடைய கரெக்டான UAN நம்பரு கரெக்டாக இதில் வந்து ஷோ ஆயிரும். இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுடைய மிஸ் ஆன, அதாவது உங்களுக்கு மறந்த UAN நம்பர் எப்படி கண்டுபிடிக்கிறது இந்த வீடியோவில் பார்த்துருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.